அதுபோன்று இந்த புத்தாண்டு கொண்டாட்டம், புத்தாண்டு கொண்டாட்டம் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு. யார் ஒரு கூட்டத்துடன் ஒப்பாகிறாரோ அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர். இந்த ஹதீஸை நாம் என்ன செய்யறோம்? படிக்கம் கேட்கம் என்ன செய்யறோம்? ஆனால் வாழ்க்கையில ஜீரோவாக இருக்கு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புது வருட கொண்டாட்டம் என்பது நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. நம்முடைய கொண்டாட்டமாக, நம்முடைய புது வருடமாக இருந்தால் அதை கொண்டாட முடியாது. ஆனால் மாற்று மத சகோதரர்களுடைய அந்த புது வருடத்தை நாம் என்ன செய்யறோம்? கொண்டாடுறோம். ஏன்? நாம கிறிஸ்தவ ஆண்டு அடிப்படையில் நம்ம மேக்சிமம் என்ன செய்கிறோம்? நம்மளோட வாழ்க்கை நடைமுறையில் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம்? இதை கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கோம். நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும் சகோதரர்களே, நாம இந்த புத்தாண்டை கொண்டாடக்கூடாது. ஏன்? இது கிறிஸ்தவர்களுடைய புத்தாண்டு, அவர்களுடைய மத அடிப்படையில் அவர்கள் கொண்டாடட்டும், நாம இதனை கொண்டாடக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதை குறிப்பாக நம்முடைய சமூகம் என்ன செய்தா, இப்ப நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லோரும் கொமனாக என்ன செய்கிறாங்க? புது வருடம் வந்தாலே ஒரு போஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன், அதை என்ன செய்கிறேன், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கிறேன், அது போன்று ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டை போடுறேன், நமக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஒரு பயான் விஷயத்தை அல்லது ஒரு மார்க்க விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுறதில்லை. ஆனால் இந்த விஷயங்களுக்கு முண்டி அடித்து கொண்டு போய் என்ன செய்கிறேன், போஸ்ட்டுகளை போடுறேன். புது வருடம் வந்தால் நான் இந்த வருஷம் செஞ்சிருந்த பாவங்களை என்ன செய்யுங்க, எல்லாரும் மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் போடுற சகோதரர். அல்லாஹு அக்பர். என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? அதுபோன்று கடை முதலாளிமார், அதுபோன்று கல்வி கூடங்கள் என்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், சமூக அமைப்புகள் என்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் போஸ்ட் கிரியேட் பண்ணி அது அவர்களுடைய அந்த கூடங்களுக்கு முன்னால் என்ன செய்த பதாகைப்படுத்துகிற, அதுபோன்று கடைகளாக இருந்தால் பேனர் அடித்து கொள்கிற, அதுபோன்று அவர்கள் என்ன செய்கிற அவட அந்த வெப்சைட்டுகளில் அதுபோன்று சமூக வலைத்தள பக்கங்களில் பதிவிடுறது, ஹாப்பி நியூ இயர், சுபஹானல்லாஹ், இப்படியெல்லாம் பதிவு பார்க்கமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் தானே, மாற்று மத சகோதரர்களுடன் ஒப்பாபவர்கள் அவர்களை போன்றுதான். இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை நமக்கு. இதை பயப்பட வேண்டும். அதுபோன்று பாடசாலைகளில் கடமை புரியக்கூடியவர்கள், அதுபோன்று மாற்று மத சகோதரர்களுடன் கடமையில் ஈடுபடக்கூடியவர்கள், காரியாலயங்களில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடன் வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள், மாற்று மத சகோதரர்கள் என்ன செய்யலாம்? அவர்களுடைய புது வருடம் அவர்களுடைய மார்க்கத்தில் கொண்டாடலாமா? கொண்டாடட்டும். ஆனால் நாம் அதில் கலந்து கொள்ளக்கூடாது. கலந்து கொள்ளக்கூடாது என்றொன்னே என்ன செய்தேன்? மாற்று மத சகோதரர்களை எப்படி மோத்த முறிக்கிற, தடாரண்டு எப்படி எடுத்து செல்ற, அவர்களுக்கு ஒரு மாதிரி. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மாற்று மத சகோதரர்கள் எமது மதத்தை அறிந்தவர்கள். எமது மத வழிபாட்டு விஷயங்களுக்கு அவர்கள் கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்கள், மாற்று கருத்தில்லை. நாம் சென்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அன்பான மாற்று மத சகோதரர், இவ்வாறு விஷயங்கள் நீங்க செய்கிறீங்க, இது எங்களோட மார்க்கத்துல இல்லை, எங்களோட மார்க்கத்துல தடை, நாங்க என்ன செய்யக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது. அன்பான முறையில் சொன்னால் அழகாக ஏற்றுக்கொள்வார்கள். அதை விடுத்தும் நாம் என்ன செய்ய, அவர்களுக்கு எடுத்து செல்றதே இல்லை. இப்ப எந்த அளவுக்கு போய்த்தன்னு சொன்னா, மாற்று மத சகோதரர்களுக்கு கூட அவர்கள் கொண்டாடாட்டி நம்முடைய சமூகம் என்ன செய்யுது, முண்டி அடிச்சு கொண்டாடுது. அந்த நிலையில நாம இருக்கோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகம் என்பது நாம் வாழ்வதற்காக வந்த இடமல்ல. நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், கொஞ்ச காலத்துக்கு நம்மளை அனுப்பியிருக்கிறார். நம்ம மறுமை வாழ்வுக்கு தயாராக வேண்டும். ஒரு வருடம் போகுதா, ஒரு புது வருடம் வருகுதுன்னு சொன்னா, போன வருஷம் நம்மளோட வாழ்ந்த எத்தனையோ பேர் இந்த வருஷம் உயிரோட இல்லை. ஆனா நம்ம அதெல்லாம் பத்தி கவலைப்படுறோம் இல்லை. புது வருடம் வந்தா சந்தோஷமாக என்ன செய்யறோம், அடுத்த வருடத்துக்குள்ள நுழையிறோம். கபூர் நமக்கு முன்னுக்கு இருக்கி, நமக்கு முன்னுக்கு கபூர் இருக்கி, மரணக்குழி நமக்காக காத்துக்கிட்டு இருக்கி. ஒவ்வொரு நாள் கடந்து செல்லும் போது நான் அதனை நெருங்கி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு வருடம் போகும்போதும் நான் அதனை மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் என்ன செய்யணும், கவலைப்படணும். அதை விடுத்தும் என்ன செய்யணும், நாம சந்தோஷமா கொண்டாடுறோம். என்ன அமல் செய்திருக்கோம், அந்த மறுமையை சந்திக்கிறதுக்கு நம்ம என்ன அமல் செஞ்சிருக்கோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வருடங்களை கடந்து செல்கின்றோம் என்று சொன்னால் கவலைப்பட வேண்டிய ஒரு விடயம். அதை விடுத்தும் நாம பெரிய மாற்று மத சகோதரர்கள் போன்று இந்த கல்ச்சர்ல நம்ம என்ன செய்கிறோம், சந்தோஷப்பட்டுக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். சுபஹானல்லாஹ். இவைகளை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் நம்ம சமூகம் இருக்க.